வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம இந்த climbing stairs அப்படிங்கிற ஒரு கோட் ப்ராப்ளம் ஒன்று அதோட கதை ரொம்ப ஈ- அதாவது ஒரு வீட்டில் வந்து நிறைய படி இருக்குது மாடிக்கு போகிறது. அந்த படியில் நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஏறி போகிறீங்க. அப்படி ஏறி போகிறதுல அவங்க என்ன for climbing a staircase it takes n steps to reach the top. மாடிக்கு போகிறதுக்கு என் ஸ்டெப்ஸ் ஆகுது. ஒவ்வொரு தடவையும் time you can either climb one or two steps. ஒவ்வொரு தடவையும் நீங்கள் ஒரு படியில் கால் வச்சு போகிறீங்க, இல்லை ரெண்டு ரெண்டு படியாக போகிறீங்க. அப்படி போனீங்கன்னா எத்தனை வழிகளில் நீங்கள் மாடியை ரீச் மாடிக்கு போவீங்க அப்படிங்கிறத கேட்குறாங்க. அவங்க இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்ன, இப்போ ஒரே ஒரு படியில் மாடிக்கு போயிடலான்னு வச்சுக்குவோம். ஒரே ஒரு படியில் மாடிக்கு போயிடலான்னா நீங்கள் ஒரே ஒரு வழியில் தான் போக முடியும். ஏன்னா ஒரு ஸ்டெப்பு தான் எடுத்து வைப்பீங்க. இப்போ ரெண்டு படி இருக்குது அப்படின்னு வச்சுக்குவோம். ரெண்டு படி இருக்குன்னா ஒரு ஸ்டெப் ஒரு ஸ்டெப்பாக போகலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டு ரெண்டு படியாக போகலாம். இப்போ மொத்தம் எத்தனை ரூட்டில் போகலாம்? ரெண்டு ரூட்டில் போகலாம். ஒருவேளை மூணு படி இருக்குது அப்படின்னு வச்சுக்குவோம். மூணு படி இருந்தால் ஒன்று ஒன்று ஒன்றுன்னு போகலாம். அப்படி இல்லைன்னா முதல் படி அடுத்து ரெண்டு படி போகலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டா ரெண்டு படி முதல்ல அடுத்து ஒரு படி போகலாம். இது மூணு படிக்கு. ஒருவேளை நாலு படி இருக்குது மாடிக்கு போகிறதுக்கு அப்படின்னு வச்சுக்குவோம். அப்படின்னா ஒன்று இப்படி மாடிக்கு போகலாம் இல்லையா? ரெண்டு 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 ஸ்டெப்பாக ரெண்டு ரெண்டு படியாக மாடிக்கு போகலாம். அப்படி இல்லைன்னா முதல்ல ரெண்டு படி, அடுத்து ஒரு படி, அடுத்து ஒரு படி, இப்படி மாடிக்கு போகலாம் இல்லையா? முதல்ல ஒரு படி, அடுத்து ரெண்டு படி, அடுத்து ஒரு படி, இப்படி மாடிக்கு போகலாம். அப்படி இல்லைன்னா முதல்ல ஒரு படி, அடுத்து ஒரு படி, அடுத்து ரெண்டு படி. அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இப்படி அஞ்சு வழிகளில் மாடிக்கு போகலாம். இப்படி நாங்கள் ஒரு நம்பர் சொல்லுவோம். இத்தனை படி இருந்தால் எத்தனை வழிகளில் நீங்கள் மாடிக்கு போகலாம் அப்படிங்கிறதான் கேட்குறாங்க. இந்த ப்ரோக்ராமை எதை வச்சு பண்ண போகிறோம்னா ரிகர்சிவ் அப்ரோச்சில் தான் பண்ண போகிறோம். அப்போ ரிகர்சிவ் அப்ரோச்சில் பண்ணுறதுக்கு ஒருவேளை உங்களுக்கு ரிகர்ஷன் பற்றின ஐடியா இல்லைன்னா இதுக்கு முன்னாடியே ஃபிபோனாச்சி அப்படிங்கிறத ரிகர்சிவ் அப்ரோச்சில் எப்படி பண்ணுறது அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் நம்ம பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவை பார்த்துட்டு இதை பாருங்கள். ஏன்னா அதுலேயும் ஃபிபோனாச்சியில் என்ன ஐடியாவை யூஸ் பண்ணியிருப்போமோ அதே ஐடியாவை தான் இந்த ப்ரோக்ராமுக்கும் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ அந்த ஐடியா என்ன பாருங்களேன். நான் இந்த ப்ரோக்ராம் எழுத போகிறேன். இப்போ ஒரே ஒரு படி தான் வச்சுக்கிறேன். அப்போ டெஃபினிஷன் கிளைம்ப், மாடி ஏறுறதை கிளைம்னு வச்சுக்கிறேன். கிளைம் ஒன் அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன் வச்சுக்கிறேன். பைத்தானில் இந்த கோடை எழுதுகிறேன். இப்போ நான் இந்த ஸ்டெப்ஸை எழுதுகிறேன். இப்போ படி எத்தனை படி? ஒரே ஒரு படி தான் இருந்துச்சு அப்படின்னா ரிட்டன் ஒன். எத்தனை வழிகள் இருக்குது? ஒரே ஒரு வழி தான் இருக்குது. ஒரு ஒரு படி மேலே ஏறி போகலாம். ஒருவேளை ரெண்டு படி இருக்குது அப்படின்னு வச்சுக்குவோம். அப்போ ஸ்டெப்ஸ் ஸ்டெப்ஸோட கவுண்ட் என்ன? ஸ்டெப்ஸோட கவுண்ட் டூ. அப்படி இருந்தால் ரிட்டன் டூ. ரெண்டு ரூட்டில் போகலாமா? ஒரு படி ஒரு படியாக போகலாம், இல்லை மொத்தமாகவே ரெண்டு படியாக போகலாம். ரைட். இப்போ ஒருவேளை கிளைம்ப் த்ரீ அப்படின்னு இருந்ததுன்னா, அதாவது மூணு படி இருந்தால் என்ன? மூணு படி இருந்தால் நல்லா பாருங்கள்.
மூணு படி இருந்தால் அதை ரெண்டு படியாகவும் ஒரு படியாகவும் பிரிச்சுருவோம். ரெண்டு ரெண்டு படியாக போனால் ரெண்டு தடவை போகலாம், ரெண்டு வழிகளில் போகலாம். இல்லைனா ஒரு ஒரு படியாக போனால் ஒன்று ஒன்று ஒன்று. கரெக்டு தானே? பாருங்கள், ஒன்று ஒன்று ஒன்றுன்னு ஒரு வழியில் போகலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டு ஒன்றுன்னு ஒரு வழியில் போகலாம். இல்லை ஒன்று ரெண்டு அப்படின்னு ஒரு வழியில் போகலாம். மொத்தம் மூணு வழிகளில் போகலாம் இல்லையா? அப்போ மூணு வழிகளில் போகலாம் அப்படிங்கிறத நான் எப்படி எழுதிக்கிறேன் அப்படின்னா, எனக்கு return climb two of steps minus one. ஸ்டெப்ஸோட value என்ன? இந்த இடத்துல த்ரீன்னு வச்சுக்கிறோம். கரெக்டாக மூணு அப்படிங்கிறத வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது ரெண்டு வழிகளில் இருக்குது. அதுக்கப்புறமா கிளைம்ப் ஒன்று இருக்கா, அப்போது ஸ்டெப்ஸ் மைனஸ் டூ கொடுத்துக்கலாமா? அது ஒரு வழியில் இருக்குது. இது ரெண்டையும் சேர்த்து ரிட்டர்ன் பண்ணுங்கள். அப்போ நான் இந்த ஃபங்க்ஷனை கால் பண்ணிக்கலாமா? கிளைம் த்ரீ ஆஃப் த்ரீ அப்படின்னு கால் பண்ணி நான் இதை சேவ் பண்ணுறேன். என்னோடய டெஸ்க்டாப்பில் ஸ்டெப்ஸ் டாட் பை அப்படின்னு இதை சேவ் பண்ணுறேன். இதை நான் ரன் பண்ணி பார்க்குறேன். டெர்மினல் ஓப்பன், சிடி டெஸ்க்டாப் கொடுத்துட்றேன். Python three steps dot py. மூணு வழிகளில் வந்துருச்சா? ரைட். ஒருவேளை நாலு படிகள் இருந்தால், ஆமாம் நாலு படி இருந்தால் மூணு படியில் எத்தனை ரூட்டில் போகலாம்? நாலு படிங்கிறதுல மூணு படியில் நீங்கள் ஆன்சர் என்ன வந்திருக்கு? மூணு வழிகளில் போகலாம். கரெக்டாக? அப்போ நாலு இருந்துச்சுன்னா மூணு படியை எப்படி கண்டுபிடிச்சிங்க? ரெண்டில் எத்தனை கிடைக்குது, ஒன்றில் எத்தனை கிடைக்குது. இப்போ நாலு இருந்தாலும் நாலையும் மூணு ரெண்டுன்னு பிரிச்சு மூணில் எத்தனை கிடைக்குது, ரெண்டாவதுல. அதாவது எப்போவுமே முந்தின ரெண்டு படிகளில் என்ன கிடைக்குதோ அதுதான் இதுக்கான ஆன்சர். கரெக்டாக? இப்போ நாலுலேயே நம்ம என்ன ஆன்சர் கண்டுபிடிச்சிருந்தோம் பாருங்கள். நாலு எப்படி எப்படிலாம் பிரியுது? ஒன்று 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 ஒன்றுன்னு பிரியுது, ரெண்டு ரெண்டுன்னு பிரியுது, ரெண்டு ஒன்று ஒன்றுன்னு பிரியுது. இப்போ இதில் இது எல்லாமே இந்த ஒன்று ஒன்று ஒன்றுன்னு பிரிகிறது, ஒன்று ரெண்டுன்னு பிரிகிறது, ரெண்டு ஒன்றுன்னு பிரிகிறது, இது எல்லாமே நமக்கு மூணில் கிடச்சிருச்சு. இதோடு சேர்ந்து நீங்கள் எக்ஸ்ட்ராவாக இதை சேர்க்குறீங்க. கரெக்டாக? எக்ஸ்ட்ராவாக இது ஒன்று சேர்க்குறோம். இந்த மாதிரி ஒரு ஒரு நம்பர் தானே நம்ம சேர்க்குறோம். இப்படி ஒரு நம்பர் சேர்க்குறோம், இப்படி ஒரு நம்பர் சேர்க்குறோம், இப்படி நம்பர் தான் சேர்த்துட்டு. அப்போ நான் இதில் என்ன முடிவுனா, முந்தின ரெண்டு ஸ்டெப் என்ன, கிளைம்ப் த்ரீயும் கிளைம்ப் டூவும் என்ன. அப்போ எனக்கு என்ன ஆன்சர் கிடைக்கணும்? கிளைம்ப் ஃபோருக்கு ஸ்டெப்ஸ் ஸ்டெப்ஸ் என்ன அப்படின்னு கொடுத்தா நமக்கு ஆன்சர் படி இங்கே எத்தனை வரணும்? அஞ்சு வழிகள் வரணும். அஞ்சு வழிகள் வருதா பார்ப்போமா? அஞ்சுங்கிறது வந்துச்சு, அவ்வளோதான். அப்போ நான் இதை ஜென்ரலைஸ்டாக இப்போ நமக்கு ரிகர்ஷன் அப்படின்னாலே ஃபங்க்ஷன் காலிங் it self அப்படிங்கிறது தெரியும். அப்போ அந்த ஃபங்க்ஷன் அதையே கால் பண்ணால் போதும். இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோலையும் நம்ம அதான் பண்ணியிருக்கோம். அப்போ நான் டெஃபினிஷன் பொதுவாக என்ன எழுதிக்கலாம், கிளைம்ப் ஆஃப் ஸ்டெப்ஸ் அப்படின்னு எழுதிட்டு, ஒருவேளை ஸ்டெப்ஸோட கவுண்ட் ஒன்றே ஒன்று தான் இருக்குது அப்படின்னா ரிட்டன் ஒன், இல்லை ஸ்டெப்ஸோட கவுண்ட் ரெண்டு இருக்குது அப்படின்னா ரிட்டன் டூ, அப்படி இல்லை அப்படின்னாலே நான் என்ன பண்ணிக்கலாம், இல்லைன்னா எல்ஸ் எழுதலாம், எழுதாமலும் இருக்கலாம். Return climb of steps minus one.
plus climb of steps minus two அப்படிங்கிறத நான் எழுதிக்கலாம். இப்போ நான் பொதுவாக இந்த இடத்துல கிளைமுங்கிறத கால் பண்ணி மேலே இருக்கிறதெல்லாம் இப்போதைக்கு கமெண்ட் பண்ணிடுறேன். எத்தனை நம்பர் வேணாலும் நீங்கள் இதில் கொடுக்கலாம். இப்போ நான் ஒரு வேளை அஞ்சு ஸ்டெப் இருக்குது, நீங்கள் இதை எடுத்து பாருங்கள். அஞ்சு கொடுத்தா என்ன ஆன்சர் வரும் அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல எழுதி பாருங்கள். அஞ்சுக்கு எட்டுன்னு வருது. எட்டு வழி வழி இருக்கான்னு நம்ம கண்டுபிடிப்போமா? அஞ்சுனா ஒன்று ஒன்று ஒன்றுன்னு போகலாம், ரெண்டு ஒன்று ஒன்று ஒன்றுன்னு போகலாம், ஒன்று ரெண்டு ஒன்று ஒன்றுன்னு அஞ்சுக்கு ஒன்று ஒன்று ரெண்டு ஒன்றுன்னு போகலாம், ஒன்று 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 ரெண்டுன்னு போகலாம். இப்போவே அஞ்சு வழி வந்துருச்சு. வேறு என்ன போகலாம்? ரெண்டு ரெண்டு ஒன்றுன்னு போகலாம், ரெண்டு ஒன்று ரெண்டுன்னு போகலாம், இல்லையா? ஒன்று ரெண்டு ரெண்டுன்னு போகலாம். இப்போ எட்டு வழிகளில் இதில் நம்ம போகலாமா? இதுக்கு மேலே ஏதாவது வழி இருக்கா? ஒரு படி இல்லை, ரெண்டு படி வழி இல்லை. அப்போ அஞ்சுங்கிறது எட்டு தான் அப்படிங்கிறது ஆன்சர் வந்துருச்சு. இப்படி நீங்கள் இதில் என்ன நம்பர் வேணாலும் கொடுத்து, இப்போ நான் ஆறுன்னு கொடுத்துருக்கேன், பதிமூணு வழி இருக்குது. மேனுவலாகவும் நீங்கள் எழுதி பார்த்து. ஓ அதே ஃபிபோனாச்சி சீரீஸ் மாதிரியே தான் முந்தின ரெண்டு ஸ்டெப்பில் என்ன ஆன்சர் கிடைக்குதோ அதுதான். அதை தான் நம்ம இந்த இடத்துல ரிகர்சிவ் அப்ரோச்சில் எழுதியிருக்கோம். அதுதான் இந்த லீட் கோட் climbing stairs அப்படிங்கிற லீட் கோட் ப்ராப்ளம்க்கான.